காடுகள் வெளியிருந்து பார்க்கறதுக்கு அழகா தெரிஞ்சாலும் இந்த ஒரு காடுகள் ரத்த சரித்திரம் பல நிரம்பிய ஒரு போர்க்களம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு காட்டுக்குள்ள வலிமை இருக்கிறவன் தான் வாழ்வான், வலிமை இல்லாதவன் வீழ்ந்து போவான். காடுகள் சக்கர வியூகம் மாதிரி. இந்த சக்கர வியூகத்துக்குள்ள நீங்க பல விலங்குகளை வேட்டையாடினா மட்டும்தான் நீங்க உயிர் பிழைச்சிருக்க முடியும். வேட்டையாடாம இருந்தீங்கன்னா நீங்க இன்னொரு விலங்குக்கு இரையாகி தான் போவீங்க. அப்படி ஒவ்வொரு விலங்குகளுமே தன்னுடைய உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு தான் இந்த காட்டுல அலைஞ்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட போர்க்களமான காட்டுல நடந்த சில சுவாரஸ்யமான சண்டைகளுடைய லிஸ்ட்டை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அறம் யாதெனிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லயன் விசஸ் ஐனாஸ். இப்போ நீங்கள் பார்க்க போகிற காட்சியானது 100 ட்ரிபிள் ஆர் படத்துக்கும் 100 தளபதி திரைப்படத்துக்கும் சமமான ஒரு காட்சின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சிங்கமானது ஒரு வயதான நோய்வாய்ப்பட்ட சிங்கம். இந்த நோய்வாய்ப்பட்ட சிங்கத்தால் ஒரு சின்ன தண்ணி தேங்கிய ஒரு பகுதியை கூட தாண்டக்கூட முடியல. அந்த அளவுக்கு வலிமையற்ற நிலையில தான் இந்த ஒரு சிங்கமானது இருக்கு. இந்த சிங்கமானது இப்படி வலிமையற்று சுத்திட்டு இருந்ததை பார்த்தா ஒரு ஐனா கூட்டமானது இதுதான் ஒரே சான்ஸ், ஒரு சிங்கத்தை நம்மளுடைய ஐனா கூட்டத்துக்கு இரையாக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு முடிவெடுத்து அந்த சிங்கத்தை தாக்கிறதுக்காக 20 ஐனாக்கள் அடங்கிய ஒரு கூட்டமானது அந்த சிங்கத்தை நோக்கி போகுது. அந்த ஐனாக்கள் எல்லாமே சேர்ந்து அந்த வலிமையற்ற சிங்கத்தை அட்டாக் பண்ணுது. அந்த வலிமையற்ற சிங்கத்தால தாக்கு பிடிக்கவே முடியல. பல ஐனாக்கள் மாறி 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 அந்த சிங்கத்தின் மீது ஏறி அந்த சிங்கத்தின் உடல் பாகங்கள் ஒவ்வொன்றுத்துலையுமே கடிக்க தொடங்குது. அந்த வலிமையற்ற சிங்கமும் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்குது, பின்பு தப்பிக்கவும் பார்க்குது. ஆனா அதனுடைய வலிமையற்ற உடலானது அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. தப்பிக்கவும் முடியல, அதனை எதிர்த்து போராடவும் முடியல. அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த சிங்கமானது போயிருது. இதை யூஸ் பண்ணிக்கிட்ட பல ஐனாக்களானது ஒன்னா சேர்ந்து அந்த சிங்கத்தை மேலும் கடிச்சு குதற தொடங்குது. முதல் முறையா நாம ஒரு சிங்கமானது ஐனா கூட்டத்துக்கிட்ட வீழ்ந்து ஐனாவுக்கு ஒரு சிங்கம் இரையாக போறத நாம் இப்ப பார்க்க போறோம். ஆனா ஒரு நண்பன் இருந்தா இதிலிருந்து காப்பாற்ற முடியும். அப்படியான ஒரு நண்பன் இந்த வலிமையற்ற சிங்கமானது போராடிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து பார்க்குது. தன்னுடைய நண்பன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த இந்த ஒரு சிங்கமானது துணிஞ்சு போய் அந்த 20 ஐநாக்களின் கூட்டத்தின் மேல பாய தொடங்குது. இந்த சிங்கத்தின் வருகையை பார்த்த மற்ற ஐனாக்கள் பயந்து தெரிச்சு ஓட தொடங்குது. பின்பு இந்த ரெண்டு சிங்கங்களும் நட்பை பாராட்டும் விதமா ஒண்ணுக்கொன்னு அளவலாவி கொண்டு கட்டிப்பிடிச்சு தங்களுடைய நட்பையும் பாசத்தையும் பகிர்ந்துக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே கூஸ் பம்ப்ஸா இருக்குதுங்க.
Elephants fighting. நீங்கள் கும்கி படத்தில் ஒரு காட்டு யானையும் வளர்க்கப்பட்ட யானையும் சண்டை போடுறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரெண்டு காட்டு யானைகள் சண்டை போடுறது. அந்த படத்தில் காமிச்ச மாதிரியே மேட்டிங் சீசன், அதாவது இனப்பெருக்க காலகட்டத்தில் யானைகளானது ரொம்பவே அக்ரெசிவாக இருக்கும். ரெண்டு ஆண் யானைகள் ஒரு பெண் யானையை பார்த்துருச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு பெண் யானையை அடையிறதுக்காக இந்த ரெண்டு ஆண் யானைகளும் மிக கொடூரமான முறையில் சண்டை போட தொடங்கும். அப்படியான சண்டையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பெண் யானைக்காக தான் இந்த ஒரு ரெண்டு யானைகளுக்கான சண்டையானது நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு யானைகளும் தங்களுடைய வலிமையான தலையையும் தந்தத்தையும் பயன்படுத்தி ஒன்றுத்துக்கு ஒன்று சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போதே கதி கலங்கி போகுதுங்க. அந்த இடத்துல நம்ம நின்றுருந்தா கண்டிப்பாக நம்மளை அந்த யானைகள் மிதிச்சே கொன்னுரும். அந்த அளவுக்கு ரொம்பவே வலிமையான போராட்டமானது இந்த ரெண்டு யானைகளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. தந்தங்களால் ஒவ்வொன்றும் தன்னுடைய தும்பிக்கைகளையும் கழுத்தையும் கீச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு பயம் தாங்க வருது. அப்படி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒரு யானையானது ஒரு கட்டத்தில் சோர்ந்து போயிருது. எதிரி சோர்ந்து போனாலும் கூட அவனை கொல்லும் முயற்சியில தான் காட்டு யானைகள் ஈடுபடும். அப்படி அந்த யானையை கொல்லும் முயற்சியில இந்த ஒரு காட்டு யானையானது ஈடுபடுது. ஆனா தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த யானையானது கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய் அந்த இடத்த விட்டு தப்பிச்சே ஓடிடுது. ஆனா ரொம்பவே அக்ரெசிவா இருக்கிறதாலேயே வெற்றி பெற்ற அந்த யானையும் பின்னாடியே போய் இந்த யானையை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுது. ஆனால் அந்த தோற்று போன யானையானது வெறி பிடிச்ச இந்த ஜெயிச்ச யானையின் பலத்தை பார்த்து பயந்து போய் வேகமாக அந்த இடத்த விட்டு தப்பிச்சே போயிருது. பொதுவாக சாந்தமான உயிரினம்னு கருதப்படக்கூடிய இந்த ஒரு யானையானது அதனுடைய மேட்டிங் சீசனில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கொடூரமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். லயன் விசஸ் டைகர், ரெண்டு ஆல்ஃபாக்கள் ஒரே இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அங்கே சண்டையானது வரதாங்க செய்யும். அப்படிதாங்க இங்கே ஒரு சிங்கமானது தன்னுடைய இரண்டு மனைவிகள் கூட இருக்கு. ஒரு புலியானது அந்த சிங்கத்தை தொந்தரவு பண்ணுது. இதனால ஆத்திரமடைஞ்ச சிங்கமானது புலியின் மேலே பாஞ்சு அதனை தன்னுடைய கூரிய நகங்களால கிழிக்க தொடங்குது. இப்படியாக இந்த சண்டையானது ரொம்பவே வெறித்தனமான முறையில் நடக்குது. இதை பார்த்த பெண் சிங்கங்கள் பயந்து போய் ஆண் சிங்கங்களை தடுக்க முற்படுது. இருந்தாலும் அந்த சண்டையானது ஒரு 10 வினாடிகள் ரொம்பவே கொடூரமான முறையில் நீடிக்குது. வெறும் 10 வினாடிகளே இந்த சண்டையானது நடந்திருந்தாலுமே இதனுடைய ஒரிஜினல் வீடியோல இதனுடைய சவுண்டை நீங்க கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு புரியும் நான் ஏன் இந்த சண்டையை கொடூரமான சண்டைன்னு சொன்னேன்னு. அதன் பிறகு இந்த சிங்கமானது தன்னுடைய மனைவிகள் தூரமா இருக்கிறத பார்த்து அந்த சண்டையை குவிட் பண்ணிட்டு வந்துடுது. புலியும் இதுக்கு மேல சண்டைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நின்னுருது.
யானை விசஸ் காண்டாமிருகம், ரெண்டு வலிமை மிக்க விலங்குகள் சண்டை போடுறத பார்க்கும்போது உண்மையில கூஸ் பம்பா இருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு சண்டையில பார்த்தீங்கன்னா வலிமை மிக்க விலங்குகள்னு கருதப்படக்கூடிய காண்டாமிருகமும் யானையும் ஒண்ணுக்கொன்னு சண்டை போட தொடங்குது. இந்த ரெண்டுமே சண்டை போடும்போது கீழே இருக்க நிலமானது அதிரதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ரெண்டும் சண்டை போடும்போது புழுதி பறக்க சண்டை போடுறதையும் நீங்க பார்க்க முடியும். இந்த காண்டாமிருகமானது தன்னுடைய ஒற்றை கொம்பை பயன்படுத்தி அதனுடைய தும்பிக்கையில தன்னுடைய வலிமையான கொம்பை செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனா இந்த யானையானது அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தன்னுடைய தந்தத்தை பயன்படுத்தி காண்டாமிருகத்தை கீழே தள்ளி கீழே கிடந்த காண்டாமிருகத்தின் உடல்ல தன்னுடைய கூரிய தந்தங்களை செலுத்துது. அதனால ரத்தம் வழிந்தபடியே காண்டாமிருகமானது உயிருக்கு பயந்து போய் அந்த இடத்த விட்டு ஓடுது. கண்டிப்பா இதை நம்ம பார்க்கும்போது காண்டாமிருகம் தான் கொலை செய்யக்கூடிய விலங்கு, அதுதான் ஜெயிக்கும்னு நினைப்போம். ஆனா இங்க ஜெயிச்சது என்னவோ யானை தான். டைகர் சிஸ்டர்ஸ் பொதுவாக அண்ணன் தம்பி சண்டைக்குள்ள கூட போகலாம், ஆனால் அக்கா தங்கச்சி சண்டைக்குள்ள மட்டும் போயிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மனிதர்களையே அக்கா தங்கச்சியை வந்துட்டு ரொம்பவே கொடூரமான முறையில் தான் சண்டை போடுவாங்க. இதுவே புலின்னு வந்துட்டா நீங்களே யோசிச்சு பாருங்க. இனப்பெருக்கம், உணவு பகிர்தல், இடப்பகிர்தல்னு வந்துட்டாலே சகோதர பாசமே விலங்குகளுக்குள்ள கிடையாதுங்க. அப்படிதான் இங்கே ரெண்டு சகோதர பெண் புலிகள் ஆனது சண்டை போட தொடங்குது. இது சண்டை போறதுக்கு மிக முக்கிய காரணமா ஒரு ஆண் புலியோ இல்லைன்னா இடப்பகிர்தலோ காரணமா இருக்கலாம். இங்கே ரெண்டு பெண் புலிகளானது ஒன்றுத்துக்கு ஒன்று சளைக்காம மிக வேகமாக ஒன்று மேல ஒன்று பாஞ்சிட்டு சண்டை போட தொடங்குதுங்க. அதை பார்த்து சுத்தி இருந்த கூட்டமானது பயந்து நடுங்கி போகுது. அந்த அளவுக்கு வேகமா இந்த ரெண்டு புலிகளும் சண்டை போட தொடங்கிட்டு இருக்கு. சண்டை போட போட சகோதர பாசம் வந்துருச்சோ என்னவோ கொஞ்சம் கொஞ்சமா விலகி அதன் பிறகு மறுபடியும் சண்டை போட தொடங்குது. இந்த ஒரு சண்டையானது அந்த இனப்பெருக்கத்துக்குரிய ஆண் வர வரைக்கும் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும். Jaguar versus cheetah. இந்த ஜாகுவார் பண்ண ஒரே தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய எதிரியா சீட்டாவை தேர்ந்தெடுத்தது தான். ஏன்னா ஒரு சிறுத்தையானது ஈஸியாக சிங்கத்தை கூட எதிர்த்து நிற்கும். அப்படி தேர்ந்தெடுத்த உடனேயே இது தப்பிச்சு அந்த இடத்த விட்டு ஓடி இருக்கணும். ஆனால் தைரியம் அப்படிங்கிற பேரில் எதிர்த்து நிற்குது. ஆனால் எதிர்த்து நின்ன உடனேயே சிறுத்தையானது அந்த ஜாகுவாரை தாக்குது. தாக்குன ஒரே அடியில் இனிமே நம்ம கதை காலிதான் நினச்சிக்கிட்டு அந்த ஜாகுவாரானது அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓட பார்க்குது. சிறுத்தை கிட்ட எந்த ஒரு விலங்காவது தப்பிச்சு ஓட முடியுமா? முடியவே முடியாதுல்ல. அதனால மிக வேகமாக பாஞ்சு அந்த சிறுத்தையானது ஜாகுவாரை தன்னுடைய இரையா மாத்திருது. இதனால தான் அனிமல் கிங்கடத்தில் சொல்லுவாங்க, சிங்கம் கூட சிறுத்தை எதிர்த்து போகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஹனி பேஜர் விசஸ் லயன். ஒரு சிங்கத்தை புலியாலையும் சிறுத்தையால மட்டும்தான் எதிர்க்க முடியும்னு யாருங்க சொன்னா, அதை எதிர்க்கிறதுக்காகவே உருவான ஒரு உயிரினம் தான் இந்த ஹனி பேஜர். இந்த உலகத்திலேயே மிக தைரியமான உயிரினம்னு கருதப்படக்கூடிய ஒரு உயிரினம்னா அது இந்த ஹனி பேஜர் தாங்க. சிங்கம் மட்டும் கிடையாது, சிறுத்தை புலின்னு எந்த ஒரு உயிரினம் வந்தாலும் எதிர்த்து தனியாக ஒத்தையால நிற்கக்கூடியது தான் இந்த ஒரு ஹனி பேஜர். அப்படிதான் இங்கே ஒரு சிங்கத்துக்கிட்டையும் தனியாக கர்ஜிச்சுட்டு நிற்குதுங்க இந்த ஒரு ஹனி பேஜர். அந்த ஹனி பேஜரை சிங்கம் நினைச்சா போட்டு தள்ள முடியும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா போட்டு தள்ள இந்த ஹனி பேஜர் விடவே விடாதுங்க.
ரொம்பவே ஃபியூரியஸாக ஹனி பேஜரானது லயன் கூட சண்டைக்கு போகுது. அந்த சண்டையில் ஒரு கட்டத்தில் சிங்கமே பயந்து போயிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி பயந்து போன சிங்கமானது அதனை விரட்டி அடிக்கதான் பார்க்குது, இரையாக்கி இருக்கிறதுக்கு பார்க்கவே இல்லைங்க. ஏன்னா ஹனி பேஜரை இரையாக்குறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்தை விட்டு சிங்கமானது ஹனி பேஜரை துரத்ததா பார்க்குது. அப்படி துரத்த பார்த்து ஹனி பேஜர் விடாம சிங்கத்தை முறைச்சிட்டு நிற்குது. இருந்தாலுமே சிங்கமானது ஈடு கொடுத்து அந்த ஹனி பேஜரை சண்டை போட முடியாம முடிஞ்ச அளவுக்கு தள்ளி வச்சு துரத்த பார்க்குது. முடிவுகளை மிகவும் தைரியமிக்க உயிரினமாக கருதப்படக்கூடிய ஹனி பேஜர் சிங்கத்தை எதுவும் பண்ண போறதில்லை இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிருது. Jaguar versus crocodile. பொதுவாக ஒரு உயிரினத்தின் கோட்டைக்குள்ளேயே போய் அந்த உயிரினத்தை கொல்றது அப்படிங்கிறது முடியவே முடியாது. அதாவது ஒரு உயிரினத்தின் எல்லையில போய் இன்னொரு உயிரினம் அந்த உயிரினத்தை ஜெயிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு முதலையை தண்ணிக்குள்ள வச்சு ஜெயிக்க முடியுமா? முடியவே முடியாதுல்ல. ஆனா இங்க ஒரு ஜாகுவாரானது தண்ணிக்குள்ளேயே வச்சு முதலையை போட்டு தள்ளி முதலையை தன்னுடைய இரையாக்க முயற்சி பண்ணுது. அப்படி முயற்சி பண்ண உடனேயே தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருந்த ஒரு முதலைய பாஞ்சு போய் கடிச்சு குதற தொடங்குது இந்த ஒரு ஜாகுவார். இந்த ஒரு சண்டையில பாத்தீங்கன்னா வலிமை மிக்க விலங்குன்னா அது முதலை தான். யாரு முதல்ல கடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்க போட்டியே. முதலையும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணிக்குள்ள வச்சு ஜாகுவாருடைய காலை கடிக்க முயற்சி பண்ணுது. ஆனா அதையும் மீறி ஜாகுவாரானது மிகவும் வலிமையான பார்ட்டா கருதப்படக்கூடிய முதலையின் தாடையை கவ்விருது. கவ்வின உடனேயே அதனை இழுத்துட்டு போகுது. ஏன்னா முதலைய கடிச்சிருந்துட்டு தண்ணிக்குள்ளேயே வச்சிருந்தாலும் அது துள்ளி தப்பிச்சிட முடியும். அதனால நிலத்தை நோக்கி இழுத்துட்டு போகுது. நிலத்தின் மேல இழுத்துட்டு போகும்போதுமே முதலையானது அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு மறுபடியும் தண்ணிக்குள்ள போக பார்க்குது. இருந்தாலுமே ஜாகுவாரானது அதனுடைய வேகத்தை பயன்படுத்தி மறுபடியும் குரோக்கடைலுடைய தலையை கவ்விடுது. கவ்விட்டு இழுத்துட்டு போய் தன்னுடைய குடும்பத்துக்கு இரையாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு அந்த ஜாகுவார். பேர் விசஸ் பியர். நீங்கள் எலிஃபென்ட் எலிஃபென்ட் சண்டையை கூட நேரில் நின்று பார்த்தரலாம். ஆனால் ரெண்டு கரடிகள் சண்டை போடும்போது நீங்கள் நேரில் நின்று பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த ரெண்டு கரடிகள் சண்டையானது ஒரு பாக்ஸிங் மேட்ச் மாதிரி தெரியும். அப்படிதான் ரோட்டுக்கு நடுவில் இந்த ரெண்டு ஆண் கரடிகளானது சண்டை போட்டுட்டு இருக்கு. அது சண்டை போடுற துணியை பார்க்கும்போதே தெரியும் அது ஏதோ பாக்ஸர் மாதிரி சண்டை போடுறத நீங்க தெளிவாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மனிதர்கள் மேலேயே ரெண்டு காலில் நின்றுக்கிட்டு அந்த ரெண்டு கரடிகளுமே ஒன்றுத்துக்கு ஒன்று கைகளை வீசி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குற கேமராமேன் பயந்து போயிருக்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியும். இந்த சண்டையோட முடிவில் ரெண்டுமே ரெஸ்லிங் மாதிரி ஒன்றுத்துக்கு ஒன்று தூக்கி வீசி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி சண்டை போட போட ஒரு கரடியானது அங்கிருந்து தப்பிச்சு போக நினைக்குது. தப்பிச்சு போகும்போது அது கேமராமேனை நோக்கி ஓடி வருது. உடனே கேமராமேன் கேமராவை ஷேக் பண்றதை நீங்க தெளிவா பார்க்க முடியும். அப்படி ஷேக் பண்றது மூலமாவே நமக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு ஆபத்தான சண்டையா அது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
Cheetah versus wild beast. Cheetah தாங்க உலகத்திலேயே அதிவேகமான விலங்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான்காவது அதிவேகமான நில விலங்குனா அது வைல்டு பீஸ்ட் தான். ஸோ இந்த ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சண்டை போடும்போது அது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அப்படிதான் இங்கே 3 வைல்டு பீஸ்டானது 3 சிறுத்தைகளை எதிர்த்து நிற்கிது. இருந்தாலுமே அங்கேருந்து தப்பிச்சு ஓடிதானே ஆகணும். அதனால் வைல்டு பீஸ்டானது அங்கேருந்து தப்பிச்சு ஓட முற்படுது. இதனால் அந்த 3 சிறுத்தைகளும் இந்த 3 வைல்டு பீஸ்ட்டை ஒன்றுத்துக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு மாறி மாறி துரத்த தொடங்குது. அதை பார்க்கும்போது இவ்வளவு வேகமான ஒரு காம்படிஷனை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு உங்களுக்கு தோண வச்சிரும். அப்படி சிறுத்தையானது இந்த வைல்டு பீஸ்ட்டை அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஓடி போய் கண்டிப்பாக பிடிச்சிரும். அந்த மாதிரி ஓடி போய் பாஞ்ச அந்த வைல்டு பீஸ்ட்டை பிடிச்சி தன்னுடைய இரையா அதனுடைய கூட்டத்துக்கு மாற்றிடுது. ஓகே மக்களே, அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோவில் நிறைய விலங்குகளுடைய சண்டையை பார்த்தோம். இது மட்டும் கிடையாது, அனிமல் கிங்டத்தில் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் நம்ம அறமையாதலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டாக பண்ணுங்கள்.